Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Vijay ஐ ஆட்டுவிக்கும் பாஜக, பாஜகவின் ஏஜென்ட் தான் நடிகர் Vijay. லண்டனில் Annamalai யுடன் நடந்த ரகசிய சந்திப்பு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம முக்தாருடைய my India 24/7 இந்த சேனல் சார்பில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் மாஞ்சி மாஞ்சி இஷ்டத்துக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே நடிகர் Vijay பாஜகவுடைய ஒரு ஏஜென்ட்டா லண்டன்ல Annamalai யோட உண்மையிலே இப்படி ஒரு மீட்டிங் நடந்துச்சா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை சொல்றதுக்கு முன்னாடி முதல் நம்ம ஒரு டிஸ்கிளைமர் போட்டுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுகவை பத்தி ஏதாவது நம்ம ஒரு திமுக நல்லது செஞ்சாங்கன்னு சொல்லி திமுகவுடைய நல்ல கருத்துக்கள் ஏதாவது நம்ம பேசணும் அப்படின்னா இவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளர், இவர் ஒரு ஊபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நடிகர் Vijay பத்தி நம்ம ஏதாவது பேசணும்னா இவர் ஒரு Vijay ரசிகர், Vijay கட்சியில போய் சேர்ந்துட்டாரு, Vijay கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படி இப்படி சொல்லி இஷ்டத்துக்கு சிலர் சொல்லுவாங்க. அதனால முன்னாடி நம்ம ஒரு டிஸ்கிளைமர் போட்டுக்க வேண்டியது முக்கியம். இப்போ வரைக்கும் நம்ம இந்திய கூட்டணி ஆதரவு அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கோம். Vijay கட்சிக்கோ Vijay மன்றத்துக்கோ நமக்கு எந்த அளவு துளி அளவு சம்பந்தம் இல்லை. ஆனா ஒரு ஊடக அறம் தவறும் போது, ஒரு ஊடகத்தோட அடிப்படை நெறி மீறும் போது அதை கேள்வி கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். முக்தாருடைய my India channel சார்பில் இந்த செய்தி வெளியிட்டாங்களே, அந்த செய்தியோட லட்சணத்தை முதல் பாருங்களேன்.
Vijay ஐ ஆட்டுவிக்கும் பாஜக, மொத்தமாக பாஜக ஏஜென்ட்டாக மாறிய Vijay. திராவிடத்தை ஒழிக்க கள்ளத்தனமாக லண்டனில் Annamalai யுடன் சீக்ரெட் மீட்டிங் போட்ட Vijay.
இங்க
முதல் முறையாக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே கள்ளத்தனம் செய்து மக்களை ஏமாற்றி வரும் Vijay இன் விபச்சார அரசியல் அம்பலமாகி உள்ளது.
Vijay ஆட்டுவிக்கும் பாஜக, பாஜகவின் ஏஜென்ட், லண்டனில் ரகசிய சந்திப்பு, Vijay இன் விபச்சார அரசியல் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா நியூஸ் போடுறாருல Mukthar. இந்த செய்தி தொகுப்புல பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் இதுக்கு அவங்க எந்த ஒரு ஆதாரமும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாம் கடைசி வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுன்ற மாதிரி இவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தான் சொல்றாங்களே தவிர, இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது இதுக்கு நான் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறேன், எதை மையமாச்சு பேசுறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. அந்த வீடியோட டியூரேஷன் பார்த்தோம்னா 5 நிமிஷம் 40 செகண்ட் அந்த வீடியோட டியூரேஷன். ஆனா 5 நிமிஷம் 40 செகண்ட் முழுசா இருக்கா? அதுவும் முழுசா இல்ல. வீடியோட லென்த் பார்த்தோம்னா வெறும் 2 நிமிஷம் 40 செகண்ட் தான் இருக்குது. இதே 2 வாட்டி வெட்டி போட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு கண்டென்ட் கூட இல்லாததால ஒரே கண்டென்ட்டை 2 வாட்டி போட்டு வீடியோட டியூரேஷனை 5 நிமிஷமா இழுத்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு செய்தி நம்ம சொல்றதா இருந்தா அதுக்கு ஒரு அடிப்படை குற்றச்சாட்டு வேணும். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த செய்தி ஒண்ணுன்னா வருவோமே.
இதுல அவங்க அந்த செய்தியை காட்டுறாங்களே, Vijay வந்து Annamalai யோட ரகசிய சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று காட்டினாங்க இல்லையா? இந்த போட்டோ பார்த்தோம்னா இதுவுமே ஒரு கேவலமான எடிட்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு எடிட்டு கூட எப்படி பண்ணணும்னு தெரியல. யாரோ அம்மிக்கல்லை கொத்த தெரியாதவன் கொத்தியது போல இருந்தது அந்த எடிட்டு. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு எடிட்டு. அதனால Mukthar அவர்களே, தயவு செஞ்சு உங்க சேனலோட எடிட்டரை முத மாத்துங்க. இல்லைன்னா சேனலோட பேனல் கூட தெரியாது போல இருக்குது. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேவலமான எடிட் அதெல்லாம். இப்போ இந்த போட்டோ என்னன்னு பார்த்தோம்னா, Vijay, நடிகர் Vijay, அவர் கட்சியோட பொதுச் செயலாளர் BussyAnand, இவங்க வந்து ஒரு தடவை புதுச்சேரி போயிருக்கும் போது புதுச்சேரியோடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவங்களோட ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புல எடுக்கப்பட்ட போட்டோ இது. அந்த போட்டோல வந்து ரங்கசாமி அங்கிருந்து ரிமூவ் பண்ணிட்டு இங்க நடுவில் கொண்டு வந்து Annamalai யை ஊத்தி இவங்களை எடிட் பண்ண சொருகி விட்டுட்டு இது வந்து Annamalai யோட லண்டன்ல நடந்த ரகசிய சந்திப்பு அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஒரு மொக்கையான எடிட் போட்டு ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்க. இந்த மாதிரி எடிட் பண்றதா யாருனால பண்ணலாமே. இப்போ Mukthar இருக்கு, முக்தாரோட பல போட்டோக்களை எடுத்து Mukthar மோடி கூட நின்றா மாதிரி ஈஸியா எடிட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன் முக்தாரோட சேனல் செஞ்சதை விட இன்னும் நல்லாவே அழகாவே எடிட் பண்ணலாம். Mukthar மோடி கூட நிக்கிற மாதிரி, மோடிக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, மோடியோட கை பிடிச்சி கொடுக்குற மாதிரி, Mukthar மோடியோட ஏஜென்ட்டா அப்படிங்கிற மாதிரி கூட செய்தியை பரப்பலாம். அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பொய்யான எடிட் பண்ணி பொய்யான கற்பனையில பொய்யான சித்தரிப்புல செய்தியை உருவாக்குறது ஒரு ஊடக அறம் கிடையாது. நம்ம எந்த ஒரு செய்தியை சொல்றதா இருந்தாலும் அதுல ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்கணுமா இல்லையா? அந்த நியூஸை நல்லா பாருங்களேன். Vijay ஆட்டுவிக்கும் பாஜக, பாஜகவின் ஏஜென்ட் Vijayங்கிறாரு. ஃபர்ஸ்ட் Vijay பாஜகவோட ஏஜென்ட் அப்போ என்ன பிரயோஜனம், அவருக்கு என்ன லாபம் அதனால? இப்போ காசு தான் லாபம், காசுக்காக அங்க போறாரு அப்படின்னா, ஒரு படம் நடிச்சா 250 கோடி ரூபாய் சம்பளம், சினிமாவுடைய உச்சபட்ச இடத்துல இருந்துட்டு இருக்காரு. அடுத்த 10 வருஷத்துக்கு அவர் தான் அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருந்திருக்காரு. இன்னும் எத்தனை படம் நடிக்கிறதாலும் ப்ரொடியூசர் பணத்தை கொட்டி கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் 250 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. இவருக்கு காசு வாங்கிட்டு தான் பாஜகவில் போய் ஏஜென்டா இருக்கணும்னு சொல்லி எந்த ஒரு தேவையுமே இல்லை. இல்ல பணத்தை சம்பாரிச்சாரு, அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக டாக்ஸ்ல இருந்து ரைட்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக Vijay வந்து இப்படி நடிக்கிறாரு, பாஜக ஏஜென்டா போயிட்டாரு அப்படின்னாலும் அதுக்கும் லாஜிக் இல்லை. ஏன்னா இன்னைக்கும் இந்திய அளவுல அதிக அளவுல வருமானம் செலுத்தக்கூடியவர்கள், வருமான வரி செலுத்தக்கூடியவர்கள் பார்த்தோம்னா நம்பர் 1 இடத்துல ஷாருக் கான் இருக்கிறாரு, நம்பர் 2 இடத்துல Vijay இருக்கிறாரு. இப்ப சமீபத்துல செப்டம்பர் மாசம் வந்த செய்தியில நம்ம பார்த்தோம்னா கூட Vijay தான் அதிக அளவுல வருமான வரி செலுத்தக்கூடிய இதுல இந்த ரெண்டாவது இடத்துல நடிகர் Vijay இருக்கிறாரு. அப்ப இந்த விஷயமும் ஒரு ரைடுக்கு பயந்து தான் இப்படி செய்யணும்ன்றதுமே Vijayக்கு அப்படி ஒரு தேவையுமே இல்லை. இல்ல பாஜகவை எதிர்க்கல, Vijay வந்து பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்யல அப்படின்னு அப்படி கேள்வி கேட்டா கூட பரவாயில்ல. ஆனா Vijay அந்த விஷயத்திலுமே தெளிவா தான் இருக்கிறாரு. என்னோட கொள்கை எதிரி யார் பிளவுவாத அரசியல் மதவாத அரசியல் செய்யறாங்களோ அவங்க தான் என்னோட முதன்மை எதிரி, என்னோட கொள்கை எதிரி அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. நீட் எதிர்ப்பு Vijay பேசிட்டு இருக்கிறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக பேசுறாரு. ஆளுநர்னு ஒரு பொறுப்பே இங்க தேவையில்ல, ஆளுநர் முதல் திருப்பி எடுங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. வக்ஃபு வாரிய திருத்த மசோதா பாஜக கொண்டு வராங்க, அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கணும், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான மசோதான்னு சொல்லி இப்படி Vijay பேசக்கூடிய எல்லாமே பாஜக சட்டங்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த Vijay வந்து sangi யா இருக்கிறாரு, பாஜக ஏஜென்டா இருக்கிறாருன்றதுக்கு இதுக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் கூட கிடையாது. அப்போ அதனால நம்ம ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு அதுக்குன்னு சொல்லி அவர் கேள்வியே கேட்க கூடாதா, அவர் விமர்சிக்க கூடாதான்னா அது கிடையாது. கண்டிப்பா யாரையுமே விமர்சிக்கணும். எங்க ஒருத்தர் விமர்சிக்கப்படலையோ அங்க சர்வாதிகாரம் தான் தலை தூக்கி ஆடும். அப்போ விமர்சிக்கணும். அந்த விமர்சனம் ஒரு நியாயமான விமர்சனமா, ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்கக்கூடிய விமர்சனமா மாறணும்.
இப்ப Vijay நோக்கி கருத்தியல் ரீதியாக கேள்வி கேளுங்க, தாராளமா கேள்வி கேட்கலாம். இப்ப Vijay வந்து சொல்றாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு மது இல்லா தமிழகத்தை கொண்டு வரணும், பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், திமுக வந்து மதுக்கடைகளை வச்சு வருமானம் பாக்குறாங்க அப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. ஏன் Vijay இந்த கருத்தை சொல்றது உங்களுக்கு முதல் நியாயம் இருக்கா? உங்கள்ட்ட ஒரு லாஜிக் இருக்கா? நீங்க படம் முழுக்க மதுவை குடிச்சுக்கிட்டு மது கலாச்சாரத்தை படம் முழுக்க படமா எடுத்துருவீங்க, இங்க மேடையில வந்து மது ஒழிப்பு பேசுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இப்போ சமீபத்தில் வந்த Vijay படம் லியோ படம் எடுத்துக்கிட்டாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் மது கலாச்சாரம் தான் அந்த படம். அந்த படத்துல வரக்கூடிய பாடல் கூட பார்த்தோம்னா, மில்லி உள்ள போனாக்கா கில்லி வெளியில வருவான்டா, 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்க, இப்படி அண்டா அண்டாவா குடிப்பேன், மில்லி உள்ள போனா கில்லி வெளியில வரும்னு சொல்லி மது கலாச்சாரத்தை முழுக்க இளைஞர்களுக்கு பூத்திட்டு இன்னைக்கு வெளியில அரசியலுக்கு வந்து நீங்க வந்து மது ஒழிப்பு பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி கருத்தியல் ரீதியா கேள்வி கேட்டா அதுல ஒரு லாஜிக் இருக்குது. இல்ல Vijay இப்ப வெளியில வந்து ஒரு குடும்பமே அரசியல் செய்து திமுக நோக்கி இவங்க வாரிசு அரசியல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாருன்னா, ஏன் Vijay நீங்களுமே வாரிசு அடிப்படையில் தானே வந்திருக்கீங்க? உங்க அப்பா ஒரு இயக்குனர், அம்மா இசைத்துறையில இருந்தாங்க, இந்த வாரிசு அடிப்படையில் நீங்களும் வந்திருக்கிறீங்க. அப்ப சினிமாவில மட்டும் வாரிசு ஓகே, அரசியல் வந்து வாரிசு அரசியல் உங்களுக்கு எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இப்படி கருத்தியல் ரீதியா Vijay நோக்கி கேள்வி கேட்கலாம். அது இல்லாம சமீபத்துல தேவர் ஜெயந்தி வந்தது. Vijay வந்து தேவருடைய போட்டோவுக்கு மாலை போட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. இதெல்லாம் செஞ்சீங்களே Vijay, அதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி இமானுவேல் சேகரனாரோட நினைவு நாள் போச்சு, அதுக்கு ஏன் நீங்க அந்த மாதிரி செய்யல? ஆனா சமத்துவ அரசியல் பேசுறீங்களே, ஏன் இமானுவேல் சேகரனாரை மறந்துட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கும். இல்ல பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியல் Vijay பேசினாரு, அப்ப பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒரே தட்டுல அளவெடுத்து பாக்குறீங்களா Vijay அப்படின்னு சொல்லி இப்படி Vijay யை நோக்கி ஆக்கப்பூர்வமா கருத்தியல் ரீதியா கேள்வி கேட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம இவர் அவங்களோட ஏஜென்ட், அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டாரு, லண்டன்ல போய் ரகசிய மீட்டிங் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மொக்கையா ஒரு போட்டோஷாப் எடிட்டை கொண்டு வந்து ரங்கசாமியோட நிற்கக்கூடிய போட்டோ ரங்கசாமி எடுத்துட்டு அந்த இடத்துல Annamalai யோட போட்டோவை கொண்டு வந்து ஒரு போட்டோஷாப் பண்ணி, அதுவும் மொக்கையான ஒரு போட்டோஷாப் பண்ணி இப்படியெல்லாம் ஒரு பொய்யை பரப்புறது, ஒரு பொய் செய்தியை பரப்புறதுங்கிறது இது ஊடகத்துக்கு ஒரு நியாயமே கிடையாது. அதுலயும் Mukthar வைக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, Vijay இன் விபச்சார அரசியல்னு ஒரு தலைப்பு வைக்கிறார் பாருங்க, இது ஊடகத்துறையை நாசமாக்கக்கூடிய ஒரு செயல் இது. இப்போ இந்த தலைப்படுத்தி இன்னைக்கு நம்ம பேசுனது காரணமே Vijay வந்து Vijay மேல தப்பு இல்லை, Vijay ஆதரிக்கணும் அப்படி இல்லை, Mukthar தொடர்ந்து ஊடகத்துறையை நாசப்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்ற சொல்லுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம பேசணும். ஏன்னா Mukthar அவர் சத்தியம் டிவில இன்டர்வியூ எடுத்தெல்லாம் பார்த்திருப்போம். வரக்கூடிய கெஸ்ட்டை கேள்வி கேட்கறன்ற பேர்ல பல நேரங்களில் தரக்குரியாதான் அந்த கேள்வி இருக்கும். நீங்க இன்னைக்கும் நல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட்டை கூப்பிட்டு கேட்டாலும் மீடியா ஃபீல்டில் ரொம்ப நியாயமான இருக்கக்கூடிய நபர்களை முக்தாரோட இன்டர்வியூ பேட்டர்ன் சரியா அப்படின்னு நீங்க கேள்வி பாருங்க. அது ஒரு அடிப்படை ஊடகத்தோடைய ஒரு அடிப்படை தர்மமே கிடையாது. ஒரு மீடியா எத்திக்கோ ஒரு ஜேர்னலிசம் எத்திக்கோ அது கிடையவே கிடையாது. அவர் எடுக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ பேட்டர்னுங்கிறதே ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை அப்படின்னு சொல்லி தான் ஜேர்னலிசம் படிச்ச முறையான ஊடகவியலாளர்கள் அந்த கருத்தை சொல்லுவாங்க. அது சத்தியம் டிவியில் இருக்கும்போது அந்த மாதிரி. அதுக்கடுத்து அவர் தனியாக அந்த my India channel ஆரம்பிச்சதுக்கு பிறகு திமுகவுடைய நான் திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்றதுக்காக முக்தாருடைய செய்திகள் ரொம்ப வரம்பு மீறி போயிட்டு இருக்குது. ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த சேனல்ல இருந்து ஒரு செய்தி வந்தது. நிறைய பேர் எனக்கு அனுப்பி பாய் இதை பத்தி பேசுங்க இதை பத்தி பேசுங்கன்னாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, கன்னியாகுமரியில் அந்த வீடியோக்கு தலைப்பு வைக்கிறாங்க, கன்னியாகுமரியில் இஸ்லாமியர்களும் அடாவடி செய்த நாம் தமிழர், அடித்து விரட்டிய இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அந்த செய்தி பார்த்தோம்னா, கன்னியாகுமரி குளச்சல் பகுதியில் வந்து மசூதிக்கு முன்னாடி நாம் தமிழர் வந்து மேடை போட்டாங்க, இங்க மசூதிக்கு முன்னாடி போடாதப்பான்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சொன்னாங்க. அப்போ இதை கேட்கும்போது ரெண்டு பேருக்கு வாய் தகராறாയി கடைசியில் இஸ்லாமியர்கள் அடிச்சு விரட்டினாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி போட்டாங்க. நிறைய நண்பர்கள் எனக்கு அனுப்பி பாருங்க, நாம் தமிழர் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, இதை பத்தி பேசுங்க அப்படின்னாங்க. நம்ம எந்த ஒரு செய்தியை போடுறதாலும் முதல் அதோட ஆதாரத்தை செக் பண்ணுவோம். அதோட குளச்சல் பகுதியில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள்ட்ட, அங்க இருக்கக்கூடிய தமுமுக சேர்ந்த நண்பர்கள் எல்லாத்தையுமே விசாரிச்சு பார்க்கும்போது அங்க நடந்த பிரச்சனையே வேற. அங்க என்னன்னா, அந்த குறிப்பிட்ட பகுதிங்கிறது எப்பவுமே அது மீட்டிங் போடக்கூடிய ஒரு இடம் தான். அது என்னன்னா, மீட்டிங் போடுவாங்க, மசூதியில இருந்து கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. கூட்டம் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தா கொஞ்சம் பின்னாடி தள்ளி மசூதி கிட்ட மீட்டிங் போடுவாங்க. இதுதாங்க எப்பவுமே வழக்கம். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு திமுக நிர்வாகி ஒருத்தர், அவர் இஸ்லாமியர், அவர் என்ன செஞ்சிருக்காரு, மசூதி கிட்ட மீட்டிங் போடும்போது அவர் வந்து இங்க மசூதி கிட்ட போடுறீங்க அப்படின்னு கேட்கும் போது இந்த ரெண்டு பேருக்குள்ள நடந்த வாய் தகராறு, அவங்களுக்குள்ள சண்டை, திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் நடந்த சண்டை தானே தவிர அது இஸ்லாமியர்களுக்கு நடந்த சண்டை கிடையாது. ஏன் மசூதிக்கு முன்னாடி போறீங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வந்து கேட்டு ஒரு மசூதி நிர்வாகத்துக்கும் நாம் தமிழருக்கும் நடந்த சண்டை கிடையாது. அதனாலதான் அந்த செய்தியை பத்தி நம்ம எந்த ஒரு செய்தியுமே போடல. அப்போ Mukthar வந்து என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவான இருக்கிறேன் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் எதிர்க்கிறேன்ற பேர்ல இப்படி இப்படி செய்திகளை பலவாரியா திரிச்சு போட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ நாம் தமிழருடைய நிலைப்பாடை பொறுத்த, இப்ப Seeman ஓட அரசியல் நிலைப்பாடை பொறுத்த ஏத்துக்க முடியாது. இளைஞர்களை பொய் சொல்லி ரொம்ப தவறான வழியில Seeman கொண்டு போயிட்டு இருக்காரு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய அரசியல் அணுகுமுறைங்கிறது அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப மோசமான நிலைப்பாடுல கொண்டு போறாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த Seeman ஐ விமர்சிக்கும் போது கூட பொய்யா சித்தரிக்க கூடாதுல்ல, அது ஒரு ஊடக அறம் கிடையாது. இவ்வளவு ஏன் Mukthar சமீபத்துல எஸ் வி சேகர் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாரு. இந்த Kasthuri ஒரு மேடையில பேசினாங்க இல்லையா, தெலுங்கு பேசக்கூடியவங்கள. இந்த இன்டர்வியூல எஸ் வி சேகர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. அந்த இன்டர்வியூக்கு Mukthar வைக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, Kasthuri ஒரு தெவிடியா அப்படின்னு சொல்லி தலைப்பு வைக்கிறாரு. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு தலைப்பு அது. சரி, அந்த இன்டர்வியூ நம்ம பிளே பண்ணி பார்த்தோம். அங்க எஸ் வி சேகர் ஏதாவது அந்த கருத்தை அடிப்படையில் பேசியிருக்காருன்னு பார்த்தா எஸ் வி சேகர் Kasthuri யை பத்தி அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல. Kasthuri யோட மோசமான பேச்சுக்களை பத்தி எஸ் வி சேகர் விமர்சிக்கிறாரு. ஆனா இந்த ஒரு அசிங்கமான வார்த்தையை எஸ் வி சேகர் பயன்படுத்தல. அப்போ Mukthar நான் திமுக ஆதரவா இருக்கன்ற பேர்ல இப்படிப்பட்ட கேவலமான வார்த்தைகள்லாம் கையாள ஆரம்பிச்சிட்டாரு. Kasthuri யோட அரசியல் மோசமானதுதான், ஆனா இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை போய் தரம் தாழ்த்தி பேசுறங்கிறது இதை ஏத்துக்க முடியாது. கிண்டில இந்த டாக்டர் குத்தப்பட்டார் இல்லையா, இந்த சம்பவத்தை Mukthar செய்தியா போடும்போது எப்படி போடுறாருன்னா, டாக்டரை குத்தி அந்த இளைஞன் ஒரு Vijay ரசிகன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு செய்தியை போடுறாரு. அப்போ என்னன்னா, நான் திமுகவுக்கு ஆதரவா இருக்கேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அங்க திமுக கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இஷ்டத்துக்கு இப்ப ஏற்பட்ட தலைப்புகளை வச்சு ஒரு மோசமான ஊடகத்தையே ஒரு தவறான போக்குல Mukthar கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கறத இங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இந்த Vijay சம்பந்தமான செய்தியும் பாருங்க, Vijay இன் விபச்சார அரசியல்னு சொல்லி இப்படி தொடர்ந்து நாளுக்கு நாள் Mukhtaruடைய போக்குகள் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது. இன்னைக்கும் மக்கள் ஊடகத்தை கடைசியா நம்பிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ மீடியாக்கள் அது பாஜகவுக்கு வேலை போய் கோடி மீடியாக்களா போனாலும் இன்னைக்கும் பல மக்கள் ஊடகத்தை நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, நேற்று எனக்கு ஒரு போன் வந்தது பொள்ளாச்சியில இருந்து தோழர் பாலகிருஷ்ணன் சொல்லி திராவிட கழகத்துல முக்கியமான நபரா இருக்கக்கூடிய தோழர் பாலகிருஷ்ணன், ஒரு 60 வயசு இருக்கு அவங்களுக்கு போன் பண்ணி சொன்னாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஒரு செய்திகளை எப்படி நம்புறாங்க பாருங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இத்தனை எல்லா அரசியல் சேனல்களையும் பார்ப்பேன், பேட்டை டிவியை ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஏன்னா நீங்க கொண்டு போகக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஆதாரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு செய்தியும் கொண்டு போறீங்க, ரொம்ப சுருக்கமா பல விஷயங்களை சொல்றீங்க, நல்ல செய்திகள் சொல்றேன். நான் தொடர்ந்து பேட்டை டிவியை பார்த்துக்கிட்டே வரேன். ஆனா பேட்டை டிவியில ஒரே ஒரு லாஸ்டா போட்ட ஒரு வீடியோல ஒரு வார்த்தை நீங்க தவறிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதை சுட்டி காட்டினாரு. அதாவது இந்த டாக்டர் குத்தப்பட்ட விவகாரம் பத்தி நம்ம பேசும்போது சில டாக்டர்கள் வந்து ரொம்ப அலட்சியமா பணி செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டும் போது அதுல அந்த பையன் குத்துன பையன் வந்து தாய் பாசத்துல குத்திட்டான் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். ஆனா மறு வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன், இந்த வன்முறை எதுக்குமே தீர்வாகாது, அந்த பையன் செஞ்சது தப்பு தான், பையன் தண்டிக்கப்படணும். ஆனா அந்த பையன் ஒரு தாய் பாசத்துல போய் குத்திட்டான், ஒரு அலட்சியமா அந்த டாக்டர் தரக்குறைவா பேசினதால தாய் பாசத்துல குத்திட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அதையுமே அந்த தோழர் சுட்டி காமிச்சு தாய் பாசத்துல குத்திட்டான்னு சொல்லி இந்த வார்த்தை நீங்க சொல்லியிருக்கூடாது தோழர், இது மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், அதனால நீங்க தொடர்ந்து உங்களோட வார்த்தை உபயோகங்கள் ரொம்ப தரமா இருக்கும், இந்த இடத்துல நீங்க இந்த வார்த்தையை விட்டதுன்றது ரொம்ப அது நான் தப்பா பாக்குறேன், அடுத்த தடவை இந்த வார்த்தையை சரியா பயன்படுத்திக்கோங்க, யாருமே மனம் பாதிக்காத அளவுக்கு உங்களோட வார்த்தைகளை கையாண்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு. சரி தோழர், நீங்க சொன்ன உண்மைதான், நான் இனிமே இன்னும் வார்த்தைகளை நான் ரொம்ப கவனமா கையாளுறேன்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்ம சொன்னேன். இப்ப எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அளவுக்கு மக்கள் செய்திகளை இன்னும் நம்புறாங்க. அந்த செய்திகளை யார் ஆதாரத்தோட கொண்டு போறாங்க, அந்த செய்தி எந்த அளவுல அணுகணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கணும் சொல்லி இன்னைக்கு மக்கள் ஊடகத்தை நம்பிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த ஊடகத்துல பணியாற்றக்கூடிய ஊடகவியலாளர்கள் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் போது உண்மையே சேர்க்கணும், அதை நாகரீகமா கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. ஒருத்தர் மேல விமர்சனம் வைக்கிறதா இருந்தாலும், அவங்க நமக்கு எதிர்கருத்தியலா இருந்தாலும் அந்த வைக்கக்கூடிய எதிர்வாதம்ங்கிறது அது ஒரு நாகரிகமா வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்கு கூட விஜயோட கட்சி சார்பில் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய பொதுச் செயலாளர் BussyAnand ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, வரக்கூடிய தேர்தலில் அதிமுக கூட கூட கூட்டணி இல்லை, ஏன்னா அதிமுக கூட கூட்டணி வச்சாங்கன்னு ஒரு பேச்சு அடிப்படுது, அதிமுக கூட கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க பாஜக அவங்களோட கருத்தியல் சொல்லும் போது, அவங்க கொள்கைகள் சொல்லும் போது பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்றது தெளிவா தெரியுது. ஒருவேளை கூட்டணி வச்சா கண்டிப்பா Vijay எதிர்க்கப்பட வேண்டியதுதான். ஒரு பாஜக கூட கூட்டணி வச்சாலோ, அந்த பாஜக மதவாத சித்தாந்தம் தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு அவங்க மூலியமா ஏதாவது ஒரு உதவி செய்யப்பட்டாலோ கண்டிப்பா அந்த ஒரு விஜயோட அரசியலை எதிர்த்து கேள்வி கேட்போம். அந்த விஜயோட அரசியலை கண்டிப்பா எதிர்க்கணும். தமிழ்நாடு மக்கள் விட மாட்டாங்க. இந்த Vijay எந்த மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அந்த Vijay பாஜக கூட போய் சேர்ந்தாருன்னா அந்த தமிழ்நாடு மக்களை அந்த அரசியலை விரட்டி அடிப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால அவர் உண்மையில இப்பதான் அரசியலுக்கு வராரு, வரட்டும், வந்து நியாயமான கருத்துக்கள் பேசினா ஆதரிப்போம். இல்ல பாஜக மதவாத அரசியல் அவர் கையில கொண்டு போனாரு அப்படின்னா அதை கண்டிப்பா தமிழ்நாடு மக்களை துரத்தி துரத்தி அடிக்க தயங்க மாட்டாங்க. ஆனா அதை விட்டுட்டு நம்ம ஒரு செய்தி சொல்றோம், ஒருத்தருக்கு சாதகமா நம்ம பேசுறோம் அப்படின்ற பேர்ல பொய்யான செய்திகளையும் புரளியான செய்திகளையும் நம்ம பேசணும் அப்படின்னா மக்களுக்கு ஊடகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை சதஞ்சு போயிடும். ஊடகம் அப்படிங்கிறது ஜனநாயகத்துடைய 5வது தூண் ஊடகம். Mukthar, தயவு செஞ்சு அந்த தூணை உடைச்சிடாதீங்க.
பேட்டை பராக்.